உங்க வீடியோ சூப்பர். மிக்க நன்றி சகோதரரே, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. ரவிக்குமார் சகோ வணக்கம். பட்டு என்ன பூமிநாதன் புதிய உதயன் சகோ கேசமா சொல்லியிருக்காங்க. லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? புதிய பூமி அப்பா புதிய உதயன் பூமிநாதன் சகோ அப்படின்னு கேசமா சொல்லியிருக்காங்க. அக்கா தம்பிக்கு உடல்லாம் சரியாயிட்டா சொல்லுங்க. சரியாயிடுச்சு தங்கம், சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ண சொன்னாங்க. இப்போது நைட் பண்ணாமல் நாளை காலையில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நாளைக்கு காலையில் கிளம்பிடுவாங்க. சப்போர்ட் மிக்க சந்தோஷம் சகோமா, மிக்க நன்றி. உம்மோடு உறவாடும் நாம் அன்பு உறவுகள் அனைவரும் வாழ்த்துகிறேன். மிக்க நன்றி சென்னல் சகோதரரே. சாரி அண்ணா, செஞ்சி அண்ணா. ஹாய்மா, ஹாய் மேம், வாருங்கள். வணக்கம். உங்கள் பேர் என்ன சொல்லுங்க? புன்னகை அரசி. ஹாய் முருகன் தங்கம், வாங்க. வணக்கம் முருகன்மா, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களாக்கா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலம் போற்ற நீயும் வாழ வேண்டுமே, தமிழ் போல நலமாய் நீயும் வாழ வேண்டுமே, ஜீவநதி போல வாழ்வெல்லாம் யாவும் உந்தன் பெயர் சொல்லுவோம், ஊரெல்லாம் கொடியே உன்னை வாழ்த்தி பாடுதே. ஓகே. தமிழ் அன்புடன் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. அது முறை அவருக்கு நான் மிக்க மிக்க சந்தோஷம். வளர்த்துடன் வாழ்க. நலவேல் முருகன் சகோ கேஸ்மா சொல்லியிருக்காங்க. கேர் சகோ வணக்கம். அன்பு கேஆர்சி சிஎஸ் ஹீரோ வணக்கம் செஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. யாது முறை யாரும் கேர் சகோ சீரியஸ் சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கியாடா பாப்பா? நல்லா இருக்கேன் அங்கிள். நீங்கள் நல்லா இருக்கீங்களா அங்கிள்? இல்லை சரவணா, உனக்கு பார்த்துட்டே இரு. எப்படி சரவணா இருக்கா? நல்லா இருக்கீங்களா? இவ்வளோ நேரம் இவ்வளோ தான் கட்டியிருக்கேன். எப்போ நான் இவ்வளோ பூவை கட்டி முடிக்க போறேன்னு எனக்கு தெரியல. வாங்க சரவணா, எங்கே இருக்கீங்க சரவணா? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீடியோ பார்க்கும்போது ஒரு சில காமெடிகள் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது சகோதரி. அச்சோ வேல்முருகன் மிக்க மிக்க நன்றி அண்ணா. பூமாதேவி தங்கச்சி அப்படின்னு அது முறை கூப்பிட்டுருக்காங்க. ஓகே, அக்கா தங்கமே இருக்காங்க. வாங்க வணக்கம் சாய் தங்கம். ஹாய் சாய் தங்கம், நல்லா இருக்கியா சாமி? ஜென்னல் சகோ சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. திவ்யா திவ்யா சரவணன் சகோ கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம் சாய்மா. 34 லைக். மிக்க சந்தோஷம் செஞ்சு என்ன. கருணாகரன் சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எதுக்கு சொல்லுங்க, அதன் கருத்து சொல்லுங்க. நாகா மியூசிக் தங்கம் நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல. அக்கா உங்க தம்பிக்கு இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கான் தங்கப்பிள்ளை. ஜெகா தம்பிமா நல்லா இருக்காங்க, தம்பி நல்லா இருக்கான். நாராயண பகவான் புண்ணியத்தில் நல்லா ஆயிட்டான். ரோஜா கருணாகரன் சகோ கேர்சமா சொல்லியிருக்காங்க. குட் நைட்மா. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டே சாய் தங்கம், சாப்பிட்டேனே சாமி. அப்துல் துரை சகோ சீசனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. வாங்க வீரையனா வணக்கம். இரவு வணக்கம். தங்கம் அதிர்ஷ்டம் உன் கூடவே இருக்கு தங்கம். அண்ணன் அண்ணன் உன் கூட இருக்கேன், கவலைப்படாது. ரொம்ப சந்தோஷம் வீரையண்ணா, மிக்க நன்றி அண்ணா. கே சகோ யாது முன்னாடி கூப்பிட்டுருக்கா. ரமேஷ்மா மிக்க சந்தோஷம், அழகான கைத்தட்டல். வீரையா சகோ வணக்கம். கேசமா சொல்லியிருக்கா. சிஸ்டர் எனக்கு உங்களை விட்டு போக மனம் வரவில்லை. உங்கள் சிரிப்பு என்னை மீண்டும் மீண்டும் அன்லாக் பண்ணுகிறது.
அப்படியா, மிக்க சந்தோஷம். சிஎஸ்என்னா தமிழ் வணக்கம். யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. இன்னசென்ட் பாய் சகோ வணக்கம். கேஎஸ் சாரி சங்கரன் சொல்லியிருக்காங்க. இன்று போல் இன்றும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் நிறைவாக இருக்க கடவுளை வேண்டுகிறேன். மிக்க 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 நன்றி முருகன், மிக்க சந்தோஷம். வணக்கம் கேஆர்சி ப்ரோ அப்படின்னு சரவணன்மா கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ தமிழம்மா வணக்கம். யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. அம்மா தாயே கொஞ்சம் கேட்கறதா கொடுங்கம்மா. என்னோட செஞ்சு எனக்கு இல்லாதா என்ன கேக்கு சொல்லுங்க, என்ன கேக்கு வேணும் அண்ணா? திவ்யா சகோ வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. முத்துக்குட்டி யாதுமுரணி கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ யாதுமுரணி கூப்பிட்டுருக்காங்க. இனிய இரவு வணக்கம் தங்கச்சி. வாங்க வணக்கம் அண்ணா. சுந்தரம் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டுட்டேன் அண்ணா. கஞ்சி தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சாதம் தான் சாப்பிட்டேன். ஹாய் அக்கா வாருங்கள். வணக்கம் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளை. சிஸ்டர் எங்களை எல்லாம் கூப்பிட்டு கேட்க வெட்டவில்லையா? கண்டிப்பாக சங்கரன், நம்ம அவ்வளோ பெருசாலாம் எதுவும் பண்ணலைன்னா கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணலாம், சரியா? ம். அப்துல் துரை சகோ யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. வீடியோவில் வரும் கமெண்ட் படிப்பீங்களா சகோதரி? படிப்பேன் வேலுமுருகன். படிச்சுட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுப்பேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரிப்ளை கொடுப்பேன் வேலுமுருகனா. பூமாதேவி தங்கச்சி மச்சான் மச்சான் தமிழ் வணக்கம். யாது முருகனை சொல்லியிருக்காங்க. யாது முறை நான் முருகன் கூப்பிட்டுருக்காங்க. வேல்முருகன் சகோ யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. Harini தங்கச்சி இனிய இரவு வணக்கம். ராஜு அண்ணா மிக்க நன்றி. யாது முறை செஞ்சின கூப்பிட்டுருக்காங்க. நியூ சப்ஸ்கிரைபர் அக்கா, மிக்க நன்றி தங்கம், மிக்க நன்றி கேஜே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய்மா வாருங்கள் வணக்கம். உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள், எந்த ஊர் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராஜு ராஜு சகோ வணக்கம் அப்படின்னு சங்கரனே கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. Harini அக்கா இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு காலம் வாழ்க, செல்வ செழிப்புடன் அன்புடன் ஊட்டிக்கிறேன். கண்ணன் தங்கம் ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம்.
தூங்கிட்டேன்.
ஏமா?
தரல தூக்கமா.
அது ஒரு கேக் இருக்கு பாரு.
இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு பெரிய பூச்சிக்குலாம் அங்கே இருக்கு. வலி.